Tamil Janam குடும்பத்தினருக்கு வணக்கம். நம்மோடு இன்று தமிழ் திரையுலகின் பிரபல இயக்குனர் திரு Mohan G சத்ரியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். madurai யில் நடக்கக்கூடிய இந்த முருகர் மாநாடு, அறுபடை வீடு கண்காட்சிக்கு இன்னைக்கு அவர் வந்திருக்காரு. அவர் பார்த்தது அனுபவம் அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எப்படிங்கண்ணா இருக்கு இன்னைக்கு அறுபடை வீடு தரிசனம் பண்ணதுக்கு அப்புறம்?
சார், நான் ஏதோ கொஞ்சம் சுமாராக இருக்கும், இதான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சி தான் வந்தேன். ஆனால் உண்மையிலே ஒரு ஒரு அறுபடை வீட்லேயும் என்ன நமக்கு ஒரு உணர்வு கிடைக்குமோ அதே மாதிரி இந்த வெளியே கோபுரம் மட்டும் இல்லாமல் உள்ள முருகரோட சிலை உட்பட நமக்கு அந்த ஒரு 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 ஆன்மீக வைப், நம்ம கோயிலுக்குள்ளே போகிறப்ப ஒரு கருவறைக்குள்ளே போகிறப்ப எந்த மாதிரி ஃபீல் இருக்குமோ அதே மாதிரி மக்களோட போய் அதை பார்க்குறப்ப நிஜமாலே ஒரு ஒரு கண்கொள்ளா காட்சி தான், ஒரு திருவிழா மாதிரி தான் இருக்குது. இதை வந்து எல்லா மாவட்டத்துலேயும் தொடர்ந்து நடத்தணும் இந்த அமைப்பு அப்படின்றது தான் என்னோட வேண்டுகோளாக இருக்குது. ஏன்னா madurai மக்கள் மட்டும் இதை அனுபவிக்கக்கூடாது, எல்லாரும் அனுபவிக்கணும்.
கூட்டம் எப்படிங்கண்ணா நீங்க எதிர்பார்த்தீங்களா இன்னைக்கு வரும்போது இவ்வளவு கூட்டம் இருக்கும், இவ்வளவு பிரம்மாண்டமா அந்த நிகழ்ச்சி ஏற்பாடா இருக்கும்னு?
இல்லைங்க ஐயா, நம்ம இது 2 மாதத்துக்கு முன்னாடி அவங்க ஆரம்பிக்கிறப்பவே தெரியும். நான் ஏற்கனவே பாண்டிச்சேரியில் ஒரு நிகழ்ச்சியில் இவங்க கூட வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த வருஷம்தான் முத முத ஸ்டார்ட் பண்ணோம் கலை திருவிழாவை. அது ரொம்ப அங்கேயே நமக்கு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் இப்படி ஒன்று பண்ண போகிறேன்னு சொன்னாங்க. அப்போ பாண்டிச்சேரியில் பண்ண மாதிரி சின்னதாக ஒரு 25,000 30,000 பேர் கலந்துக்கிட்ட ஒரு திருவிழா அது. அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினச்சி இங்கே வந்து பார்த்தா இந்த கண்காட்சிக்கே கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர், நீங்களாம் 1.5 லட்சம் பேர் வந்திருக்காங்க என்ட்ரி. ஸோ நாளைக்கு கண்டிப்பாக ஒரு 7லேருந்து 8 லட்சம் பேர் நிச்சயமாக வரப்போகிறாங்க. இது வந்து ஒரு தமிழ்நாட்டில் நிகழ்கிற ஒரு மிகப்பெரிய ஆன்மீக மாற்றம். இது பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்காக இவ்வளோ நாள் காத்துக்கிட்டு இருந்தோம். இது இங்கே தொடங்குதுன்றப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இதுக்கு வரவேற்பு அதிகமா இருக்கு, இருந்தாலும் சில எதிர்ப்புகளும் இருக்கு. HRNC அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் இது ஒரு சங்கிகள் மாநாடு அப்படின்னு சொன்னார். அப்புறம் திரையுலகை சார்ந்த இயக்குனர் அமீர் அவர்களும் இது வந்து ஒரு சங்கிகளுடைய மாநாடு அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த ஒரு எதிர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், எதிர்ப்பு இல்லாத விஷயம் எதுவுமே வந்து மக்கள்கிட்ட போய் சேராது சார். அந்த எதிர்ப்பு வந்து நல்லதாக போதா கெட்டதாக போகுதான்றதான் பார்க்கணும். இது வந்து மக்கள் காலகாலமாக முருகரை கும்பிட்டுட்டு இருக்காங்க. madurai வந்து சங்கம் வளர்த்த ஊர். ஸோ madurai யில் முருகருக்காக ஒரு ஒன்று கூடல்ன்றது ஒரு 5 லட்சம் பேர் 6 லட்சம் பேர் ஒன்றா சேர்ந்து கந்தசஷ்டி கவசம் பாட போகிறோன்றது வந்து இது எதற்கு எதுக்குறாங்கன்னு புரியல. எதுக்குறவங்களுக்கான நோக்கம் வந்து இது நடக்கக்கூடாதுன்றது தானே தவிர வேறு எந்த நோக்கமும் அதில் இல்லை. இது சங்கிகள் ஒன்று கூடல்னு சொன்னாலும் சரி, இல்லை சாமி கும்பிட்ற பைத்தியக்காரனுங்களாம் ஒன்று கூடுறானுங்க, இவங்க என்ன வேணால் சொல்லி தப்பு தப்பாக பேசிக்கிட்டோம். கந்தசஷ்டி கவசத்தை ஒரு சில பேர் தப்பாக பேசுகிறப்ப இவங்களாம் வாயை திறந்தாங்களா? இல்லை. கந்தசஷ்டி கவசத்தை பொதுமக்கள்லாம் சேர்ந்து ஒன்றா பாட போகிறாங்க, அதை வந்து நிகழப்போகுதுன்றப்ப அவங்களோட பயம் வந்து தெரியுது. அதில் அந்த அமைச்சர் அதை பேசுகிறதெல்லாம் தப்பு. அவர் வந்து இந்து அறநிலையத்துறை சார்ந்த அமைச்சர், அவங்களும் மாநாடு நடத்துகிறாங்க பழனியில். ஸோ இன்னொரு அமைப்பு அது மாதிரி மாநாடு நடத்துகிறப்ப அவர் வாழ்த்து தான் தெரிவிக்கணும், அவர் எதிர்க்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு தெரியல. சரி, அவர் கூட பரவாயில்ல, அவர் வந்து கவர்மெண்ட்டில் இருக்கார், ஃபார்மாலிட்டிக்காவது எதிர்ப்பு தெரிவிக்கணும். எங்கள் யூனியனில் இருக்க டைரக்டர் அமீர் சார், அவர் எதுக்கு இதில் எதிர்ப்பு தெரிவிக்கிறார் தெரியல. அவர் madurai யோட மண்ணின் மைந்தர். ஆக்சுவலாக அவர் என்ன பண்ணியிருக்கணும்னா, நம்ம மொதல் சீட்டில் மொதல் ரோல எனக்கு ஒரு சீட்டு போடுங்க, நான் வந்து அந்த மாநாட்டில் கலந்துக்கிறேன்னு தான் அவர் சொல்லியிருக்கணுமே தவிர மனித சங்கிலியில் போய் கலந்துக்கிட்டு இதெல்லாம் வந்து நிஜமாலே சிரிப்பாக இருக்குது. அமீர் சார் மேலே ஒரு பெரிய மரியாதை இருக்குது. இந்த மக்கள் தான் அவருக்கு வந்து வாழ்வு கொடுத்துருக்காங்க. மனித சங்கிலி இல்லை அமீர் என்ன, நீங்கள் வந்து இரும்பு சங்கிலி போட்டாலும் இதை தடுக்க முடியாது. நாளைக்கு வந்து ஒரு பெரிய சம்பவம் நடக்க தான் போகுது. நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கணும்னா, இந்த தமிழ்நாட்டில் நம்ம கூட வாழ்ந்துட்டு ஈரான் மக்களுக்கு வந்து ஆதரவு தெரிவித்து அதை பேசிகிட்டு இருக்காங்கல்ல, அதை தான் நீங்கள் எதிர்த்து பேசியிருக்கணும் அமீர் அண்ணன். இது ரொம்ப தப்பு நீங்கள் பண்ணது. அதனால் அதுக்கு பிராயச்சித்தமாக நாளைக்கு வாங்க, முதல் வரிசையில் உங்களுக்கு ஒரு இடம் போட சொல்கிறோம், வந்து மாநாட்டில் கலந்துக்கோங்க.
உங்களுடைய ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு சமூக கருத்தை சொல்லியிருக்கீங்க. முதல் படத்துல நாடக காதல், இரண்டாவது படத்துல சமுதாயத்தை பயன்படுத்தி எப்படி வந்து அவங்க தவறுகள்ல இருந்து தப்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி.
மதம் மாற்றம் இல்லை, ரெண்டாவது படம் வந்து மதம் மாறிட்டா நீங்கள் வந்து ஜாதியை பயன்படுத்தி உண்மையிலேயே இங்கே இந்துவாக வாழ்கிறவங்கள ஏமாற்றக்கூடாதுன்றது தான் ருத்ர தாண்டவம்.
ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுடைய அடுத்த படத்துல நீ எந்த மாதிரி ஒரு சமூக கருத்தை முன் வைக்கலான்னு?
பகாசுரன் படத்தில் தான் நீங்கள் சொன்ன கண்டென்ட் எப்படி வந்து இன்றைக்கி பெண்களை ஏமாற்றிட்டு இருக்காங்கன்னு. இப்போ அடுத்து பண்ண போகிறது திரௌபதி ரெண்டாம் பாகம். அது ஒரு வரலாறு. 14ஆம் நூற்றாண்டில் வல்லாள மகாராஜான்னு சொல்லி திருவண்ணாமலையோட தெற்கு கோபுரம், கிளி கோபுரம் சொல்லுவாங்க, அதை கட்டின ஒய்சால மன்னர். ஒய்சாலம்ன்றது அப்போ வந்து என்னென்னு கூகுள் பண்ணி பாருங்கள் தெரியும். தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகம்லாம் ஒருங்கிணைந்து இருந்த காலம் அது. சோழ சேர பாண்டியர்களோட முடிவு காலம், பிற்காலம் முடிகிறப்ப இவங்க வந்து எப்படி இந்த நாட்டுக்கு படையெடுத்து வந்த துருக்கர்களால் எப்படி பாதிக்கப்பட்டாங்க, என்ன நடந்ததுன்றத வரலாறை படமாக்கியிருக்கேன். இந்த வருஷம் டிசம்பர் மாதம் ரிலீஸ் ஆகிடும். ஆகஸ்ட் மாதம் 27 விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஃபர்ஸ்ட் லுக் வரும். ரொம்ப சந்தோஷம். இந்த மாநாடு இவ்வளோ பெரிய வெற்றி மாநாடாக நாளைக்கு மாறப்போகுது. நான் மக்கள்கிட்ட கேட்டுக்கிறதெல்லாம் நாளைக்கு வந்து திரளாக கலந்துக்கோங்க. மதுரை மாநகரில் இருக்க அத்தனை மக்களும் வந்து கலந்துக்கோங்க. நிறைய மாவட்டங்கள்லேருந்து வராங்க. முக்கியமாக மதுரையில் இருக்க மக்கள் வரணும். ஏன்னா இது ஒரு ஒரு மாவட்டமாக போய் நடக்க போகுது. அப்புறம் நீங்கள் இங்கேருந்து அங்கே போக முடியாது. ஸோ ஒரு 5 லட்சம் பேர் ஒரே ஒருமித்த குரலில் கந்தசஷ்டி கவசத்தை பாடுறப்போ ஒரு உடம்புல ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு புல்லரிப்பும் ஏற்படும், ஒரு சிலிர்ப்பும் ஏற்படும். அதை உணர்றதுக்கு இது திரும்ப நடக்காது, இது திரும்ப கிடைக்காது இந்த உணர்வு. ஏன்னா முதல் முறையாக நடக்கிறதுன்றது எப்போவுமே சிறப்பு. ஸோ நாளைக்கு எல்லாரும் வந்து கலந்து இந்த மாநாட்டை மிகப்பெரிய வெற்றி மாநாடாக மாற்றி ஒரு வரலாற்றில் நீங்களும் ஒருத்தராக பங்கு பெறுங்க. அதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். ரொம்ப நன்றி.
உங்களுடைய அடுத்த படம் எல்லா வெற்றி பெறத்துக்கு வாழ்த்துக்கள். நேயர்களே, மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
காக்க காக்க தர்மம் காக்க. மதுரையில் கந்தசஷ்டி கவசம் பாடும் 5 லட்சம் முருக பக்தர்கள். மாபெரும் ஆன்மீக சாதனைக்கு நம்மால் முடிந்த பங்களிப்பை நல்குவோம். புண்ணியம் பெறுவோம்.